இந்த மாதிரி மனசு இருக்க டாக்டர்ஸ் தான் இன்னமும் உலகத்துல பல உயிர்களை காப்பாத்திட்டு இருக்காங்க இப்போ ஒருத்தர் ஸ்ட்ரோக்குன்னு வர்றாங்க வந்து உங்கள்கிட்ட பணம் இல்லை நீ உங்கள்கிட்ட உங்களுக்கு முடியாது அப்படின்னு நான் அனுப்புகிறேன்னா அன்றைக்கி இந்த ஹாஸ்பிட்டலில் க்ளோஸ் பண்ணிடுவேன் வச்சுங்களா அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் எனக்கு தேவையும் இல்லை கம்மியான விலையில் மக்களுக்கு சேவை புரிகிற நோக்கத்தில் ஒரு புது ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ மேமோகிராம் கொரோனரி ஆன்ஜியோ எக்ஸ்ரே டெக்ஸா ஸ்கேன் மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்திருக்காங்க கொரோனரி ஆன்ஜியோ இங்கே எடுத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டோட ஹார்ட் வந்து அப்படியே த்ரீ டியில் பார்த்துக்கலாம் அட்வான்ஸ்லான் ப்ராஃபிட்டுங்க இது மூலிமா எங்களுக்கு எந்த லாபத்தையும் எடுக்கக்கூடாதுன்னு ப்ரிவென்டிவ் ஹெல்த் சென்டர் அதாவது காக்கும் மையத்தை நாங்கள் மக்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் இந்தோ ஸ்டேட்ஸ் ஹெல்த் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து பண்ணுறோம் உங்க ஹெல்த் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாமே உங்க கையில் இருக்கும் அதாவது உங்க லேப் டெஸ்ட் எக்ஸ்ரே ஷெட்யூல் பண்ணலாம் இது எல்லா விஷயத்தையும் நீங்க